எங்களை பார்த்து திருதிருவென விழித்தார். கைகளை பாக்கெட்டுக்குள் விட்டு துளாவ ஆரம்பித்தார். நான் என் தோழரை பார்த்தேன். அவரது முகம் வேதனையில் ஆழ்ந்திருந்தது. அந்த கிழவி மாலை செய்தித்தாளை எடுத்து அதில் இருந்த விளம்பரத்தை காட்டினார்.
இதனால் தான் நான் வந்தேன்
என்று சொல்லி மீண்டும் தலைகுனிந்து வணங்கினார்.
பிரிக்ஸ்டன் சாலையில் நீங்கள் கண்டெடுத்த தங்க மோதிரம் அது என் பெண் சாலியுடையது. அவளுக்கு திருமணமாகி பனிரெண்டு மாதங்கள் தான் ஆகின்றன. அவளது கணவன் யூனியன் கப்பலில் பணியாளராக இருக்கிறான். அவன் திரும்பி வரும்போது அந்த மோதிரம் இல்லை என்றால் என்ன ஆகுமோ என்றே நினைக்கவே பயமாக இருக்கிறது. அவன் சாதாரணமாகவே முரடன். அதுவும் குடித்துவிட்டு வந்தான் என்றால் அவளை துவைத்து விடுவான். அவள் நேற்று இரவு சர்க்கஸுக்கு போன போது,
இதுதானா அவர்களுடைய மோதிரம் என்று நான் கேட்டேன்.
ஓ, கடவுளுக்கு நன்றி
என்று கத்தினார் அந்த கிழவி.
சாலி இன்று எவ்வளவு சந்தோஷம் அடைவாள் தெரியுமா? அதுதான் அதுதான் அவளுடைய மோதிரம்.
உங்களுடைய முகவரி என்ன என்றேன் நான் பென்சிலை எடுத்துக்கொண்டு.